இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல சுவையான சாம்பார் சாதம். காய்கறி சாப்பிடாத குழந்தைங்க கூட இது போல் செய்து கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நிறைய காய்கறிகள் சேர்த்துருக்கோம். ஹோட்டலில் கிடைக்கிற அதே சுவையில் ரொம்ப ஈஸியாக வீட்டில் செய்திடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு நம்ம அரிசியும் பருப்பையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கணும். இதுக்காக ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். முக்கால் டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு மூணு முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கணும். திரும்ப தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் இதை ஊற வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் குக்கரை வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்கும். பிடிக்காதவங்க இதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து கூட செய்யலாம். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா சூடானதும் பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த சாதத்துக்கு இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். தோல் உரிச்சிட்டு லேசாக கீரல் போட்டுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இது கூட சேர்க்கறதுக்கு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை இது போல் கீரல் போட்டுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுறணும். வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டால் போதும். இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துக்கணும். இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இப்போ காய்கறியை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ரெண்டு சின்ன கேரட் எடுத்து தோல் சீவிட்டு இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே சேர்க்கறதுக்கு ஒரு பத்து பீன்ஸ் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு முருங்கைக்காய் இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட சேர்க்கறதுக்கு ரெண்டு சின்ன கத்திரிக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு முள்ளங்கியை தோல் சீவிட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இது போலவே சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட சேர்க்குற காய்கறிலாம் நம்ம விருப்பம்தான். இன்னும் இது கூட பீட்ரூட்டு பட்டாணிலாம் சேர்த்துக்கலாம். இன்னுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துக்கணும். கொஞ்சமாக உப்பு தூவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா கலந்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், காய்கறியெல்லாம் எல்லாம் சேர்ந்து கலந்து வந்துருச்சு. இப்போ மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கணும். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பாதி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கிறேன். புளிப்பு சுவைக்காக நீங்கள் புளி எடுத்துகிட்டு கூட கரைச்சிட்டு ஊற்றிக்கலாம். நான் இதில் எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே கலந்து விட்டுறணும். உங்கள் காரத்துக்கு ஏற்றது போல் மிளகாய்த்தூள் கூடவோ குறையவோ சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இது கூட அரிசியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அரிசி முக்கால் டம்ளர் பருப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கு ஒன்றுக்கு மூணு பங்கு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போது நான் அஞ்சரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுறணும். இப்போ மூடி போட்டு மூடி அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டுக்கணும். சாதம் நல்லா குழைவாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்யறதுக்கு நம்ம எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். புழுங்கல் அரிசி, பச்சரிசி, பாசுமதி அரிசி எது எடுத்து செய்தாலுமே அதுக்கு தகுந்தது போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது ஆறு விசில் விட்டுருக்கேன். இதை திறந்து பார்க்கலாம். சாதம் நல்லா குழைவாக வந்து வந்திருக்கு. இப்போது இதை தாளிச்சிக்கணும். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு சின்ன பேன் வச்சுருக்கேன். தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டும் சேர்ந்து நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரிய விட்டதும் ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துகிட்டு லேசாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து பொரிய விட்டுக்கணும். இப்போது பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துட்டு நம்ம சாம்பார் சாதத்து கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நம்ம சேர்த்த எல்லா காய்கறியுமே நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. இது கூட தனியாக சைடிஷ் செய்ய தேவையில்லை. இல்லைன்னா அப்பளம், வத்தல் இது போல் வச்சு கொடுக்கலாம். நம்ம சாம்பாரில் எந்த காய்கறி போட்டாலும் சில குழந்தைங்க தனியாக எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க. இது போல் செய்யும்போது காய்கறியும் சேர்த்து சாப்பிட வச்சிடலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சூப்பரான சாம்பார் சாதத்தை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.